ஆர்கியூ பண்ண வரல என்ன ஒன்னு வாயில்ல அதோட தெளிவு இருக்கு எங்க சமூகம் எங்க தவறா போகுது மாதிரி விளங்குதிச்சுன்னா தெளிவு கொடுக்கறது எங்களுடைய கடமை அதனாலதான் நான் சொல்றேன் இப்ப இது யாருக்கும் அகைன்ஸ்ட் இல்ல கந்திரிகளுக்கு நான் அகைன்ஸ்ட் இல்ல சரியா தெளிவா எடுத்துருங்க கந்திரிகளுக்கு நான் அகைன்ஸ்ட் இல்லை ஏன் இப்ப கந்திரி ஆறாம் வராத்து ஆறாம் இது என்ன சொல்ற ஏதோ இருக்கிறாங்க அது வேற விஷயம் அதே அவங்களோட பாட்டனார் அவங்க முப்பாட்டனார் எல்லாமே பார்த்தா எங்கேயாச்சும் ஒரு கந்திரி திண்டவங்க கந்திரி குஞ்சு இல்லாட்டி கந்திரி செலிப்ரேட் பண்ணவங்க ரொட்டி செஞ்சவங்க ஏதோ இருப்பாங்க வேறுபாடு இருக்கலாம் ஆனா கந்திரிக்கோ இருபத்தேழுக்கு கொடுக்கிற சவன் சாப்பாடு பத்தி இப்ப நான் பேச பேசுவாரு இது சுருக்கமா முடிச்சிருவன் இது ரெண்டு வருஷம் முத போன வருஷமோ இதுக்கு முந்தின வருஷம் நான் பேசினேன் பல இலங்கையில் பள்ளிவாசல்கள் அது தடுத்து விட்டு அந்த

சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துரு மூவாயிரத்தி அஞ்சூறு பள்ளிவாசல்கள் இருக்கு இல்லா அதுல சராசரி ஒரு ஆயிரம் பள்ளிவாசல்கள் முன்னூறு சவன்மேனி செஞ்சாங்கன்னா ஒரு சவன் எட்டாயிரம் ரூபா மினிமம் இருநூத்தி நாற்பது கோடி ஒரு நாளில் ஒரு நேரத்தில் ஒரு மணி தியாலத்துல அரை மணி தியாலத்துல நாங்க இல்லாமக்கிறோம் இலங்கை உள்ள முஸ்லிம் சமூகம் படிச்ச பக்குவம் உள்ள சமூகம் அல் ஹம்துல்ல அப்படி இல்ல போனா ஒரு அஞ்சூறு பள்ளிகள் சவன் சில பள்ளிவாசல்கள் எங்களுக்கு தெரியும் ஏதோ ஆயிரம் சவன் செய்யறவங்க இருப்பாங்க எழுநூறு அறுநூறு சவன்கள் செய்த பெரிய பள்ளிவாசல்களும் இருக்கு நான் வந்து குறைஞ்ச பச்சம் சொல்றேன் அஞ்சூறு பள்ளிவாசல்கள்ல முன்னூறு சவன் செஞ்சாலும் கிட்டத்தட்ட எட்டாயிரம் பார்த்தாலும் நூத்தி இருபது கோடி ரூபாய்

அதை பத்தி யாரும் அவதானிக்கிறது இல்லை நான் மீண்டும் சொல்றேன் மலிவாசல்கள் நீங்க செஞ்சு கொண்டு வாரீங்க தப்பு இல்ல நான் இல்லைன்னு சொல்லல ஆனா இந்த முன்னூறு கோடி ரூபா இதே ஒரு டொனேஷன் ஒண்ணு கேட்க போன எஜுகேஷனுக்கு அங்க இங்கன்னு சொல்லி ஏதோ பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுற மாதிரி தான் வேலை செய்வாங்க கொடுப்பாங்க இல்லாடி போனா பிச்சைக்காரனுக்கு விரட்டி விடுற மாதிரி கணக்கே எடுக்க மாட்டாங்க சவால்கள் விடுவாங்க அவங்களோட தன்மானத்தை ஒரு மனுஷன் இல்லாம ஆக்கிக்கிட்டு வாராரு உங்கள்கிட்ட தன்மானத்தை இல்லாம ஆக்கிக்கிட்டு வாராரு அதுக்கு கூட இல்லாம இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கொடுக்குறீங்க கொடுங்க பிரச்சனை இல்ல ஆனா குறிப்பிட்ட பள்ளிவாசல்கள் இருந்து நிறுத்திருங்க என்ன ஒரு வேண்டுகோள் இப்ப இந்த உங்களுடைய ஏரியாக்கள்ல முன்னூறு சவன்கள் நடக்குதுன்னு சொல்லி இல்லைங்களே அந்த முந்நூறு சவன்ல நீங்க எத்தனை லட்சம் அந்த ஏரியால மட்டும் நீங்க செலவு பண்ணீங்க அது சாப்பிடுற வாரதும் பணக்கார வசதி உள்ள ஆட்கள் தான் கூட வாரது இல்லைன்னு சொல்லல பைக்ல வாரவங்களும் இருப்பாங்க பைக்ல வர ஆட்களும் தான் இருக்கிறாங்க அது வேற விஷயம் அது பத்தி கதைப்போம் த்ரீ வரவங்க இருக்கிறாங்க ஒரு வீல் கார்ல வரவங்க பல லட்சக்கணக்கு இருப்பாங்க ஆனா தோடங்களில் வாசிக்கிற வசிக்கிற மக்களுக்கு கிடைக்குதா ஓ சில ஏரியாக்கள் இருக்கும் கிடைக்கிற மாதிரி ஆனா சில ஏரியாக்கள்ல கார்ல வந்தா தான் அந்த ஏரியாவில் போகலாம் இதுக்கு என்ன சொல்லி ஆயிரத்தி இரநூறு அவருக்கா வந்து இரவுல ஆட்டோரிக்ஷா போட்டு ஊபர் எல்லாம் போட்டு வர வேண்டியது அது முறை இல்ல வர மாட்டாங்க இதை விட நீங்கள் ஒன்றும் அந்த மாதிரி பார்சல்கள் செஞ்சுட்டு அந்த இது கொடுக்குறீங்கன்னா அந்தந்த வீட்டுக்கு கொடுங்க ஒரு வேளை சாப்பிடாம அந்த ஏழை மக்கள் ஒரு கிழமை பத்து நாள் சாப்பிடு ஏதோ அதுவும் செய்ய பரவாயில்ல ஆனால் இந்த கொஞ்சம் குறைச்சிருங்க இந்த காசுகளை நீங்கள் இன்னொரு பிரயோசனமான வேலைக்கு நான் சாப்பாடு கொடுக்கறது இந்த நன்மையில சொல்ல வரல தப்பா நினைக்க நான் பேசுறது சில ஆட்கள் வந்து தப்பா எப்பயுமே தப்பா நினைக்கிறது சிராஜு சொன்னா எப்பயுமே நெகட்டிவ் பாக்குறவனுக்கு தான் நெகட்டிவ் தான் விளங்கும் பாசிட்டிவ் வராது அதனால தான் சொல்றேன் எனக்கு பர்சனல் பகையில பர்சனல் எடுத்துக்கொள்ள வாணும் தொப்பி போட வாணும் தலப்பம் போட வாணும் கெட்டோன்னா கெட்டிருங்க மகிஷர்ல கணக்கு பார்ப்போம் ஈஷா அல்லாஹ் என்ன மேல ஒரு விரல் நீட்டுறீங்க மூணு விரல் யோசிச்சிருங்க நான் விரல் நீற்ற பழக்கம் இல்ல நான் சொல்லி காமிக்கிறது இதுதான் நிலைமை இதே விஷயம் பள்ளி ஹசரத்கள் சேலரி இன்க்ரீஸ் பண்ணி போன சொன்ன ஆனா சொல்லி அடிச்சு பிச்சு கொண்டு ஏதோ நிர்வாகி சபையோ ஏதோ அவங்க வந்து பள்ளி ஹசரத் மார்கள்ட்ட இருக்கிற கஷ்டங்களை உங்களுக்கு நோம்புல கிடைக்கிறது தானே அதிகம் தான் கிடைக்க போகுது இன்னைக்கு விலவாசி பாருங்க சாதாரண குடும்பம் அந்த ஹசரத்து நோம்புல கிடைக்கிறது ஒரு ஒன்றரை மாசத்துல செலவு பண்ணி முடிச்சிடுவாங்க அவர் போயிட்டு வீண் பண்றது இல்லை ஏதோ கிடைக்கிறது பிள்ளை அவங்க வைஃபுக்கு வைஃப்களுக்கோ வைஃபுக்கோ அவருக்கு அவங்களுக்கு உறுப்பு வாங்கி கொடுக்கிறது இங்க விலை இல்லாம அதை சுட்டி அது ஒண்ணு அதோட சபைகள் இருக்க பெரிய பெரிய சபைகள் இதுக்கு மௌனம் காக்க இருக்கு ஏன்னா அவங்களுக்கும் வீட்டுகளுக்கு சவன் போரா இருக்கும் நல்ல சவன் ரெண்டு சவன் ஹசரத் முஃப்தி சாப் ஹசரத் உலமா ஆபிஸ் ஆலிம் இவ்வளவு சவன்கள் அனுப்புறோம் ஏதோ இதுகள் எங்கட சமூகம் சீரழி போறதுக்கு தான் இதெல்லாம் லட்சணங்கள் அப்படியாவக்கூடாது அப்படியாவக்கூடாது ஆனா இதுகளை பத்தி யாரும் பேசுறதுக்கு இல்ல ஆலிம் ஆபீஸ் அவங்கட பழிவாசல்கள் இருக்க மோஹின் அவங்கட சேலரி இன்க்ரீஸ் பண்ணுங்க அவங்களோட அவங்களோட வாழ்வாதாரத்தை மேல கொண்ட அந்த புனாரத்துக்கு வழி செய்யுங்க மாஷா அல்லாஹ் எல்லாரும் நடக்குது பழிவாசல் கெட்டுறோம் மதரசாக்கள் கெட்டுறோம் நாங்க வந்து ஸ்கூல்கள் கெட்டுறோம் அல்ஹமுது இல்ல ஒரு பிரச்சனையும் இல்லை ஆனா கொழும்புள்ள ஸ்கூலுக்கு கொழும்புள்ள ஸ்கூலுக்கு சரியான ஒரு வாஷ் ரூம் இல்ல சரியான கிளாஸ் ரூம்ஸ் இல்ல மத்த பகுதிகளில் ஸ்கூல்கள் இல்ல லைப்ரரிஸ் இல்ல இந்த மாதிரி விஷயங்கள் யாரு பேசுறது ஓ நாங்க எல்லாம் முஸ்லீம்கள் நல்லா இருக்கிறோம் ஒன்று அரசாங்கம் எங்களுக்கு அடிக்குது விடுவது வந்து எங்கட மற்ற ஆட்களோட இனங்களோட பிரச்சனை படுத்தி எங்களை வேறையாக பாக்குறாங்க இந்த மாதிரி குட்டியே நான் அப்ப அவங்களோட அரசியல் போகும் அவங்களோட உலக சபைகள் ஆட்களை பெரிய பெருசா வச்சுட்டு பேசுவாங்க பொம்மைகள் ஒண்ணும் பேசுறது இல்ல அல்லா பேச உண்மை பேச வைக்க கூடிய தெளிவு கொடுக்க வேண்டிய ரெண்டு வரிகள் சொல்லுங்க அதை பத்தி கதைக்கிறேன் அப்ப அந்த குரான்ல தப்பு இருக்குதுன்னா அனுப்பட்டும் பண்ணுவோம் ஆனா தப்பு இல்லாட்டி இதே அந்த கமிட்டியோட ஹெட் வந்து போட்ட ஒரு வைஸ் கிளிப் ஒண்ணு அது வெளியே வரும் சீக்கிரமா நான் போட மாட்டேன் வெளியே வரும் எதுவும் வழியில அவர் சொல்லியிருக்காரு இல்ல இதெல்லாம் நாங்க வெளியெடுக்க முயற்சி செய்யறோம் டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் தேவையில்ல எங்களுக்கு அந்த கமிட்டி உள்ள ஆட்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்றேன் அவசரமா இதுக்கு முடிவு ஒன்றே இருங்க அதுல டிரான்ஸ்லேஷன் தப்பு இருந்தா சொல்லுங்க பதினோரு மாசமா டாக் பெண்ணு குட்டு போயிருக்கிற மாதிரி குட்டு வாயில புலுங்கின மாதிரி இருக்கிறீங்க ஏதோ உங்களுக்கு என்ன சொல்றது பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறீங்க எம்எஸ்டி பிஎஸ்டி பிஎஸ்சி என்னென்னமோ டாக்டரேட் என்னமோ படிச்சவங்க இருக்கிறீங்க ஆபீஸ் ஆலி முஃப்தி எல்லாம் இருக்கிறீங்க தப்பான டிரான்ஸ்லேஷன் இருந்தா கொடுங்க அது நீங்க கொடுக்கலாட்டி உங்களுக்கும் பாவம் தெரிஞ்சு நீங்க வந்து ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னா தெரிஞ்சு மறைகிறதும் பாவம் சரி அடுத்த கிளிப்ல பாப்போம் இன்ஷா அல்லா இதெல்லாம் சொல்றதுதான் இந்த சவன் சாப்பாடுகளை குறைச்சிருங்க வாப்பா கும்பிடு இல்லாத வேண்டுகோள் இந்த எஜுகேஷனுக்கு கொடுங்க ரொம்ப கஷ்டப்படுது மக்கள் பொதுமக்கள் ரொம்ப கஷ்டப்படுது அதனால தயவு செய்து இதெல்லாம் விட்டு அசரத் மார்க்கிட்ட சேலரியை பொறுத்து ஏன் அந்த உலகத்துக்கு எங்களுக்கு துவா கேட்க வேண்டிய ஒரு கூட்டம் அது மோதின்மார்கள் ஆலிம்மார்கள் ஆபிஸ் மார்கள் அவங்கள கவனிங்க நான் ஷிராஜ் ஜோனஸ் உங்களின் ஒருவர் ஜஜாக்கல்லாக ரந்தான் கரீன்